அனைவருக்கும் வணக்கம். பாருங்க, உளுந்து கஞ்சி செய்ய போகிறோங்க. இது வந்து உடைச்ச உளுந்து, இந்த தோலெல்லாம் அப்படியே இருக்குது. நான் முழு உளுந்து தான் பார்த்தேன், முழு உளுந்து கிடைக்கல. எப்பயும் வீட்டில் வச்சுருப்பேன், இன்றைக்கி காலி ஆகிட்டு இருக்குது. உடச்ச உளுந்து, இது இந்த இட்லி போகிற உளுந்து வச்சுருந்தாங்க. இப்போ கரண இதான் தோல்லாம் வந்து அப்படியே தான் இருக்குது, அதனால பரவாயில்ல. இது வந்து உடைக்காத உளுந்து போடுவோம் கஞ்சி காசுக்கு. ஆனால் கொஞ்சம் க கலர் வந்து கருப்பாக வரும். ஆனால் அது வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அது எலும்புகளை பலப்படுத்தும். முட்டி தேய்மானம், இடுப்பு தேய்மானம், இந்த வலிக்கெல்லாம் நல்லா கேட்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குது. இது ஒரு கஞ்சி செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்து ஒன்றும் இல்லைங்க. உளுந்து வந்து ஒரு நூறு கிராம் எடுத்துருக்கோம், அவ்வளோதான். இது தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கோம். தேவையான உப்பு, அது வந்து ரெண்டு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கோம். இவ்வளோதாங்க. இதுக்கு வேறு எந்த பொருளாம் சேர்க்கல. இப்போ இது வந்து ஒரு குட்டி ஜாரில் போட்டு நல்லா க்ளீனாக அரைச்சிட்டு அப்படியே தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டு அப்படியே கொதிக்க வைக்க போகிறோங்க. முக்கியம் அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இதை அரைச்சிடலாம். குட்டி ஜாரில் போட்டாச்சு, நல்லா க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போது அப்புறம் மாவு வந்து நைஸாக அரைச்சாச்சு. உளுந்து மாவு நைஸாக அரைச்சிருக்கோம். இது வந்து தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிடலாம். கரைச்சிட்டு அப்படியே கொதிக்க தான் வைக்க போகிறோம். வேறு ஒன்றும் வேலை கிடையாதுங்க, சிம்பிளான வேலை தான். நம்ம எலும்பு தேய்மானத்துக்கு, மூ மூட்டு வலி, இடுப்பு வலி, எலும்பு பலப்படுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த உளுந்து கஞ்சியில் வந்து பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குது. கூட லிஸ்ட்டு சேர்க்குறேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுங்க. ஓகேங்களா? இப்போ இதை தண்ணி ஊற்றி கரைச்சிடலாம். ஒரு மண்பானை தான் வச்சுருங்க, அதில் தான் காசு போடுறோம். இப்போ அந்த வ கரைச்சி அதை வந்து வடிகட்டிடலாம். சரியாக வந்து இதாகலை. வடிகட்டிட்டு இதை இன்னொரு முறை தண்ணி ஊற்றி கரைக்க போகிறோம். பாருங்கள், இந்த இன்னொரு முறை கட்டிகிட்டே இருக்குது, சரியாக கரையில. இன்னொரு முறை தண்ணி ஊற்றி கிளியாக கரைச்சிடலாம். இப்போது ஒரு நல்லா ரெண்டு முறை வந்து நல்லா கரைச்சி, ஆனால் கொஞ்சம் கருப்பு கலர் தான் வரும் பாருங்கள். வெள்ளை உளுந்து இருந்ததுன்னா இந்த கருப்பு கலர் வந்து ஒயிட்டாக வரும். இது வந்து நம்ம முட்டி தேய்மானத்துக்கு, இடுப்பு தேய்மானத்துக்கு, எலும்பு வந்து பலப்படுத்துறதுக்கு இந்த கருப்பு உளுந்து தாங்க ரொம்ப நல்லது. நான் இதே வந்து முழுசாகவே உளுந்து எடுக்கலான்னு பார்த்தேன். தண்ணி வந்து பத்தாது, கொதி கொதி இன்னும் கட்டி ஆகிடும். இன்னொரு சோம் தண்ணி ஊற்றிடலாம். இது போதுமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நல்லா வந்து ஸ்டவ் கேஸ் பற்ற வச்சு நல்லா கலக்கி விட்டே இருங்க. எல்லாம் அடி பிடிக்கும். நல்லா கலக்கி விட்டே இருங்க. கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா தேங்காய்லாம் தேங்காய், உப்பு, ஏலக்காய்லாம் போடலாம். ஓகேங்களா? நல்லா சூடாகட்டும், நல்லா கொதிச்சிட்டே இருக்கும். கருப்பு உளுந்து நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்துமோ அந்த அளவுக்கு ஆரோக்கியமான உணவுங்க. ரொம்ப நல்லது. குழந்தைங்க, பெரியவங்க அனைவருக்குமே அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். தினமும் செலவும் அதிகம் இல்லைங்க. நூறுரூவா உளுந்து போட்டிங்கன்னா வீட்டில் எல்லாரும் ஆளுக்கு ஒரு கிளாஸோ இல்லை ஆளுக்கு ஒரு சொம்பு குடிக்கலாம். பாருங்கள், அது நூறு கிராம் தான் உளுந்து போட்டிருக்கேன். இது பார்த்தா ஒரு அஞ்சு சொம்பு கிட்ட வரும். இப்போ குடும்பமே குடிக்கலாம்.
நல்லா கொதிக்க கொதிக்க டிக் ஆகிடும். இப்போ வந்து தண்ணியாட்டம் இருக்குது, கொதிக்க கொதிக்க ரொம்ப டிக் ஆகிடும். இது எலும்பை பலப்படுத்தக்கூடியது. அதாவது சிறியவர்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. எலும்பை பலப்படுத்தும். இந்த முட்டி தேய்மானங்கள், இடுப்பு தேய்மானங்கள்லாம் வந்து அது உள்ளவங்க அது அதிகமாக சாப்பிட்லாம், அடிக்கடி சாப்பிட்லாம். இப்படி சாப்பிடும்போது இந்த தேய்மானம் எல்லாமே நல்லா கேட்கும், ரொம்ப நன்மை இருக்குது. ஓகேங்களா? என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்றதையும் ஒரு லிஸ்ட்டாக சேர்க்குறேன், நீங்கள் பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நல்லா கலக்கிட்டே இருங்க, எல்லாம் அடி பிடிக்கும். அது உப்பு ஏலக்காய் வந்து இப்போ போட்டுடலாங்க. தேங்காய் வந்து லாஸ்ட்டாக இறக்குறதுக்கு முன்னாடி போடலாம். இந்த நீங்கள் ஸ்வீட் கஞ்சியாக கூட செய்யலாம். நான் வந்து உப்பு கஞ்சி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் இப்போது. நீங்கள் இதை வந்து ஸ்வீட் வேணுன்னா அந்த உப்பு போடாமல் சர்க்கரையோ, அடுத்து பார்த்தீங்கன்னா பனக்கற்கண்டு, பனை வெல்லம், நாட்டு சர்க்கரை அப்படி ஏதாவது போட்டுக்கலாம் நீங்கள். அது ஸ்வீட் கஞ்சி ஆகிடும். இது உப்பு கஞ்சி. ஓகேங்களா? ஸ்வீட் கஞ்சியை விட அந்த உப்பு கஞ்சியில் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? பாருங்கள், இப்போ வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. பாருங்கள், கட்டி ஆயிடுச்சு பாருங்கள். கொதி கொதிக்க ரொம்ப கட்டியாகிடும். ஓகேங்களா? நீங்கள் இன்னும் தண்ணி தேவைப்பட சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு சொம்பு சொம்பு தேவைப்படும் தண்ணி தாராளமாக சேர்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ கட்டி ஆயிடுச்சு பாருங்கள். அதுக்குள்ளே நூறு கிராம் உளுந்தில் குறைஞ்சது ஒரு ஏழு எட்டு சொம்பு த தண்ணி கலக்கலாம். அதுக்குள்ள கூழ் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா கட்டி ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் எடுத்துடலாங்க. இப்போ வந்து போ பதம் போதுமாக இருக்கும் பாருங்கள். இது இன்னும் ஆறுனா இன்னும் கட்டியாக வரும் பாருங்கள். ஃபஸ்ட்டு எவ்வளோ தண்ணியாட்டம் இருந்தது, இப்போ எவ்வளோ கட்டியாக இருக்கு பாருங்கள். அதாவது எலும்பு முறிவு உள்ளவங்களுக்கு, எலும்பு தேய்மானம் உள்ளவங்களுக்கு, எலும்பு வந்து சில வந்து வீக் இருக்கும், எலும்பு வீக் இருக்கும், அவங்களுக்கு இந்த உளுந்து கஞ்சி அடிக்கடி பயன்படுத்தலாம். இப்போ எலும்பு முறிஞ்சவங்களுக்கு கட்டு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கட்டு போடும்போது உளு உளுந்து மாவு சேர்ப்பாங்க கூட. உளுந்து மாவு, நாட்டி முட்டை இதெல்லாம் சேர்த்து கட்டு போடுவாங்க. நல்லா கூடும். அதாவது மேலே வச்சு கட்டும்போதே நல்லா கூடணும் போது நம்ம உளுந்து சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப நல்லா கேட்கும். ஓகேங்களா? இந்த உளுந்துக்கு அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. எலும்பு ஒட்ட வைக்கக்கூடியது, எலும்பு நல்லா வந்து பலப்படுத்தக்கூடியது, இப்படி பல்வேறு பிரச்சனை தீர்க்கக்கூடியதான் இந்த உளுந்து. ஓகேங்களா? போதுமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தேங்காய் போட்டுடலாம். தேங்காய் வந்து கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன், கொஞ்சமாக போட்டுடலாம். போட்டு நல்லா ஒரு கல கலக்கலாங்க.
இவ்வளோதாங்க. அப்படியே எடுத்து ஆற வச்சு குடிச்சிடலாங்க. ஒன்றும் நம்ம பெரிய அதிகமாக வந்து செலவுலாம் ஒன்றும் கிடையாதுங்க. நூறு கிராம் உளுந்து போட்டிருக்கோம், இவ்வளோ தான். கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கோம், ரெண்டு ஏலக்காய், சின்ன ஒரு பீஸு தேங்காய் துருவி போட்டிருக்கோம். நம்ம இது வந்து அதிகமாகலாம் செலவு பண்ணலைங்க. ஆனால் வந்து செலவு கம்மி தான், அதில் பெனிஃபிட்ஸ் நன்மைகள் பார்த்தா எக்கச்சக்கமாக இருக்குது. ஓகேங்களா? இந்த உளுந்தில் அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஓகே பாருங்க, அவ்வளோதாங்க. சூப்பர் ரெடி ஆச்சு. உப்பு கரெக்டாக இருக்குது. ஆற வச்சுட்டு அப்படியே சாப்பிட்லாம். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா ஆறட்டும். ஆறின உடனே நம்ம இதை குடிச்சிடலாம். ஓகேங்களா? ஏலக்காய் போட்டிருக்கோம், தேங்காய் போட்டிருக்கோம். சூப்பர் டேஸ்ட்டில் ஒரு ஹெல்த்தியான உளுந்து கஞ்சி, உப்பு கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. அப்படியே குடிச்சிடலாங்க. இது எந்த அளவுக்கு குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆரோக்கியமான உணவு. நீங்கள் டெய்லி கூட சாப்பிடலாம், மூணு டைம் கூட சாப்பிடலாம், தப்பே இல்லை. டெய்லி கம்பல்சரி கண்டினியூ அப்படி சாப்பிடும்போது உங்களுக்கு இந்த எலும்பு பிரச்சனை, முட்டி தேய்மானம், இடுப்பு தேய்மானம், உடம்பு வலிகள், இந்த எலும்பு முறிஞ்சவங்க, இவங்கெல்லாம் அத்தனை பேரும் வந்து இந்த உளுந்து சாப்பிடும்போது பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்கும். ஓகேங்களா? இதை கண்டினியூ சாப்பிட்றவங்களுக்கு இந்த முட்டி தேய்மானமே இருக்காது, மூட்டு வலிகளே இருக்காது. பல பிரச்சனை தீர்க்கக்கூடியது தான் இந்த உளுந்து உப்பு கஞ்சி. ஓகேங்களா? நீங்கள் அதை செய்யுங்க, குடிங்க, குடிச்சு பாருங்கள். குடிச்சு பார்த்துட்டு இந்த மூட்டு வலி, உடம்பு பிரச்சனைகள்லாம், அந்த எலும்பு பிரச்சனைகள்லாம் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவாஸ் ஆறு வச்சுட்டு அப்படியே குடிச்சு பார்த்துடலாம். ஊறுகாய் இருக்குது, ஊறுகாயோட சும்மா சூப்பரான டேஸ்ட்டில் சாப்பிட்டு பார்த்துடலாம். ஓகே, அப்புறம் உளுந்து கஞ்சி ஆறிட்டு இருக்குது. சூப்பர் ரெடி பண்ணிட்டோம். இந்த கப்பில் ஊற்றி வச்சுருக்கோம். இந்த முறை இது சைடிஸ் பார்த்திங்கன்னா வேப்பம்பூ துவையல், அடுத்தது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஊறுகாய், அடுத்தது கலாக்காய் ஊறுகாய். இது மூணு பேர் தான் சாப்பிட போகிறோம். இந்த உளுந்தில் வந்து இப்போ ஒரு விதமான கஞ்சி செஞ்சு காமிச்சிருக்கேன். இதில் இன்னும் ரெண்டு விதமான கஞ்சி எனக்கு தெரியும். ஸ்வீட் கஞ்சி ஒன்று செய்கிறது இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா வெந்தயம் வெந்தயம் தேங்காய் பால், தேங்காய், வெல்லம், ஏலக்காய். வந்து அடுத்தபடியாக செய்வ கஞ்சி பார்த்திங்கன்னா உளுந்து, தேங்காய் பால், சுக்கு பொடி, துருவிய தேங்காய், அரிசி மாவு, வெந்தயம், வெல்லம், அப்படி எல்லாம் போட்டு கூட நம்ம இது வந்து ஒரு கஞ்சி காசலாம். அது நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி செய்யுதுன்னு சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ வந்து ஒன்லி வந்து ஏலக்காய், உப்பு, துருவி தேங்காய் மட்டும் தான் போட்டு செஞ்சுருக்கோம். அடுத்ததாக வந்து ஸ்வீட் கஞ்சி செய்கிறது ஒன்று இருக்குது. இதில் வந்து மூணு விதமான கஞ்சி தெரியும். இந்த உளுந்து கஞ்சியில் வந்து இதில் வந்து பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது. கை வலி, கால் வலி, மூட்டு வலி, உடம்பு வலி, எலும்பு தேய்மானங்கள், எலும்பு தளர்ச்சி உள்ளவங்களுக்கு, அது பார்த்திங்கன்னா எலும்பு எலும்பு வந்து முறிஞ்சிருக்குல்ல, அவங்கள வந்து இந்த கஞ்சி அடிக்கடி பயன்படுத்த ரொம்ப நல்லது. இது வந்து பெண்களுக்கு வந்து மாதவிடாய் டைமில் இந்த உளுந்து கஞ்சி குடிக்கும்போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அளவுக்கு இந்த உளுந்து கஞ்சியில் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இந்த பலவிதமான நன்மைகள் சேர்ந்துருக்கு, ஒன்று ரெண்டு கிடையாதுங்க. இந்த கால் முறிஞ்சா கூட அவங்க கட்டு போடுறதுக்கு நாட்டு வைத்தியத்தில் கட்டு போடும்போது இந்த உளுந்து மாவு, நாட்டி முட்டை இதெல்லாம் சேர்த்து கட்டு போடுவாங்க. அந்த எலும்பு நல்லா குடிக்கும், நல்லா ஒட்டிக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த உளுந்தில் அவ்வளோ பெனிஃபிட் நிறைய இருக்குது. இதில் என்ன நன்மை இருக்குது, எப்படிலாம் செய்யலான்றதை இந்த ஒரு லிஸ்ட்டில் சேர்த்துருக்கேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சு அதை போல் செய்யலாம். ஓகேங்களா? ஓகேவா சார், அப்படியே பார்த்து குடிச்சிடலாம். இப்போது அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குதுல. இந்த பெனிஃபிட்ஸ் பூராத்தையும் நான் படித்து சொல்லலை, சிம்பிளாக சொல்லியிருக்கேன். அந்த லிஸ்ட்டு வந்து கூட சேர்க்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? லிஸ்ட்டு வந்து இந்த வீடியோ கூடவே வந்து இந்த வீடியோ முடிஞ்ச உடனே லாஸ்ட்டில் சேர்க்குறேன். நீங்கள் லிஸ்ட்டை பார்த்து எப்படி செய்யலாம், எப்படி சாப்பிட்லான்றது நீங்கள் பார்த்து தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நான் சொல்கிறது கொஞ்சம் லேட்டாக நினைக்கிறேன், அதனால் லிஸ்ட்டை கூட சேர்த்துறேன், நீ தாராளமாக படித்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்படியே குடிச்சு பார்த்துக்கலாம். இப்போது அதாவது இந்த ஊறுகாய் இருந்தாலே நம்ம ஒரு கப்புக்கு குடிக்கிறோம், ரெண்டு மூணு கப்பு குடிக்கலாம். வேப்பம்பூ துவையல், இது வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம், ஊறுகாய், அடுத்து பார்த்திங்கன்னா கலாக்காய் ஊறுகாய், இதெல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கோம். டேஸ்ட் அருமையான டேஸ்ட்டில் சூப்பராக செஞ்சுருக்கோம். அப்படியே இப்போ சாப்பிட போகிறோம். ஓகேங்களா? அப்படியே சாப்பிட்டு பார்த்துலாம் இப்போ எப்படி சூப்பர் டேஸ்ட்டில் கஞ்சி. இன்னும் சூடு ஆறும், சூடாக இருக்குது, அப்புறம் குடிச்சிக்கலாம். நல்லா அந்த ஊறுகாயெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். ஓகேங்களா? இதே போல் இந்த கண்டினியூவாக குடிக்கிறவங்களுக்கு இந்த முட்டி தேய்மானம், கை வலி, கால் வலி, முட்டு வலி, முது வலி, இடுப்பு வலி, எலும்பு பிரச்சனை எப்பவுமே வராதுங்க. அவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குது. ஓகேங்களா? ஓகே வாஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். போல் நீங்களே செஞ்சு பார்த்துட்டு குடிச்சு பார்த்துட்டு இந்த கஞ்சி டேஸ்ட் எப்படி இருக்குது, உடம்புக்கு என்ன ஆரோக்கியத்துக்கு பயன்படுது, என்னெல்லாம் சரியாகுதுன்றது கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே வாஸ்.